வணக்கம் சார்.
வணக்கம் மேம், நாங்கள் கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறோம்.
கோயம்புத்தூர்ந்து யாரு சார்?
என் பேர் அன்பு செல்வன்.
அன்பு செல்வா. ரொம்ப அன்பு இருக்கு.
நிறைய இருக்கு மேடம்.
நிறைய இருக்கா? யாருக்கு கொடுத்துருக்கு அது?
இல்லை, எனக்கு நெக்ஸ்ட் மந்த் தான் மேரேஜ்.
ஆ, நெக்ஸ்ட் மந்த்துக்கு மேரேஜா?
நெக்ஸ்ட் மந்த் தான் மேரேஜ்.
அப்போ அவருக்கு கொடுத்துருக்கு.
ஆமாம், அவங்களுக்கு தான்.
ஓ, புது மாப்பிள்ள.
ஆமாம்.
எப்படி இருக்கு? எல்லாமே ரெடியா தம்பா வச்சிருக்கா?
இல்லை, அதனால எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் டவுட்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ அதனால டாக்டர்
சரி சரி, கண்டிப்பா. அதுக்கு தான் இந்த ப்ரோக்ராம். ராக்கெட் எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருக்கா?
இனிமே தான் மேம்.
இனிமேதான் ஒரு மாசம் இருக்குல்ல.
ஆமாம் ஆமாம்.
சரி, என்ன வயசு?
எனக்கு 26ங்க.
26. வேலை பண்ணிட்டு இருக்கா?
ஆமாங்க, கோயம்புத்தூர்ல ஒரு சிவில் இன்ஜினியராக இருக்கேன், ஆர்எஸ்புரம்ன்றது.
சரி சரி, இப்ப என்ன பிரச்சனை?
இது இந்த பெண்களை திருப்திப்படுத்துறது உச்சக்கட்டம்னு சொல்கிறாங்களா மேடம்?
சரி, அது டாக்டர் கிட்ட தான் கேட்கணும்.
கொடுங்க கொடுங்க.
எஸ்.
வணக்கம், சொல்லுங்கள் சார்.
வணக்கம் சார்.
சொல்லுங்கள், என்ன ப்ராப்ளம் சொல்லுங்கள், என்ன கேள்வி கொஸ்டின் சொல்லுங்கள்.
அதான் சார், இது வந்துட்டு பெண்களோட உச்சக்கட்டம் அடையிறது, அதுக்கு என்ன பண்ணணும்? இல்லை, எனக்கு வந்துட்டு கெட்ட பழக்கம் எதுவும் கிடையாது சார். தம் அடிக்கிறது, தண்ணி அடிக்கிறது, மற்ற பான் எதுவுமே
இல்லை இல்லை, கெட்ட பழக்கம் அதெல்லாம் இல்லை, கை பழக்கம் இருக்கா?
இல்லை சார். எதுவும் இல்லை இல்லை, இது இருந்துச்சு, நான் காலேஜ் படிக்கிற டைமில் இருந்துச்சு, இப்போ அது கிடையாது, விட்டுட்டேன்.
விட்டுட்டீங்க. தூக்கத்தில் வர்றதெல்லாம் இப்போ இல்லை.
இல்லை இல்லை, எதுவுமே அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் கிடையாது.
கல்யாணம் பண்ணுறதால எல்லாம் கட்டுக்கோப்போட இருக்கீங்க.
ஆமாம் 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 சார்.
சரிங்க சார், சொல்லுங்கள்.
எனக்கு வந்துட்டு அதான் அது என்ன பண்ணணும், அதுக்கு நான் ஏதாவது ஃபுட்டு ஏதாவது அந்த மாதிரி எடுத்துக்கணுமா, இல்லை ஸ்ட்ரென்த் ஆக்குறது?
ஃபுட்டுன்றது நீங்கள் இப்போ இருக்கிற ஃபுட்டு வந்து கரெக்ட் டைம் சாப்பிடுங்க.
ஓகேங்க,
ஃப்ரூட்ஸு அந்த வெஜிடபிள்ஸ் நிறைய எடுத்துக்கலாம் நீங்கள்.
Okay sir, ஓகே.
சரிங்களா? கடைகளை பார்த்தீங்கன்னா அக்ரூட் பருப்பு, சாலா மிஸ்ரி, சபேஸ் மிஸ்ரி அந்த மாதிரி கிடைக்கும். பாதாம் பிஸ்தா மாதிரி அது ஒரு பருப்பு. அது அதை வாங்கி வந்து லைட்டாக வறுத்துட்டு தூள் பண்ணிட்டு காலையில நைட்டு ஒரு ஒரு ஸ்பூன் சாப்பிட்லாம்.
ஸோ லெட்டர் படிப்போம். வணக்கம் டாக்டர்.